ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செம்மையா இருக்கு. பாக்யஸ்தானத்துல நாலு கிரகங்கள் உட்காரும்போது வேண்டாம்னாலும் நீங்கள்லாம் யூகே போவீங்க, லண்டன் போவீங்க, ஆஸ்திரேலியா போவீங்க, நியூசிலாந்து போவீங்க. இந்த மாதிரி பிரயாணங்களுக்கு அடிப்படையாக அமையக்கூடிய கிரகங்களா இருக்கட்டும். ஃப்ளைட் ட்ராவல்லாம் நிறைய பேர் பண்ணுவீங்க. லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல், புண்ணிய க்ஷேத்திரங்களுக்கு சென்று வருவது, நிறைய இடங்களுக்கு போய் சுற்றி பார்த்துட்டு வர்றது, ஜாலியாக ஃபேமிலியோட ட்ரிப்பு போகிறது, அதில் சின்ன சின்ன சண்டைலாம் நடக்கும். கிளம்பும் போதே வீட்டில் ஒரே பஞ்சாயத்தாக இருக்கும். இதெல்லாம் யார் வீட்டில் பார்க்கலாம்? ரிஷபராசி நண்பர்களுடைய வீட்டிலலாம் பார்க்கலாம். கிளம்புற வரைக்கும் ஓகே, பிளான் போடுற வரைக்கும் ஓகே. வண்டி கிளம்புது, பேக் பண்ணுறோன்னா அப்போ சண்டை, சொல்கிறதே புரியாது, சம்மந்தம் இல்லாமல் லப லப லபலமாக அடிச்சிருப்பாங்க, வண்டிக்காரன் ஆன் அடிச்சிட்டு இருப்பான், இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். ரிஷபராசி நண்பர்கள் பொதுவாக வீட்டில் அப்பாவுடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். பிரயாணங்கள் போகும்போது நல்லா பூசணிக்காய் இருந்தால் எடுத்து உடச்சிட்டு போகணும், இல்லை அட்லீஸ்ட் தேங்காய் வேறு உடச்சிட்டு போகணும். நிறைய சுற்றி போட்டுக்கணும். நல்ல ஆர்டர்ஸ்லாம் தேடி வரும். வெளியூர் வெளிநாடுகள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். எம்பசியில் வேலை செய்கிறவங்க, வெளியுறவுத்துறை, ட்ராவல் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சாதகமாக இருக்குது. இருக்கிற வேலையிலேருந்து வேறு வேலை கண்டிப்பாக மாறுவீங்க, அதில் டவுட்டே கிடையாது. நிறைய தானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், நிலம் வாங்கக்கூடிய பிராப்தம், அமோகமான டைமுங்க. இதை நீங்கள் பிளான் பண்ணால் போதும், நடந்துடும். அந்தளவுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய, பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஜோனில் தான் நீங்கள் இருக்கீங்க. ஸோ பேசிக்கலாக பார்க்க வேண்டியது யாருன்னு கேட்டால் உங்களுடைய அப்பா. அப்பாவோடைய ஹெல்த் தான் மெயினாக பார்த்துக்கணும். சில பேருக்கு லைட்டாக அந்த மூலத்துக்கான ஆப்ரேஷன்லாம் பண்ணுவாங்க. பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி இல்லை, சின்ன சின்னது. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கிறது இந்த வாரம். சும்மா கும்முன்னு இருப்பீங்க. என்ன பண்ணணும் சுவாமிக்கு? குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும்.